So வணக்கம். இன்னைக்கு கெவின் ஓவன்ஸுக்கும் சாமி ஜெயினுக்குமான ஒரு அன்சங்ஷன் மேட்ச். பேருக்கு ஏற்ற மாதிரியே மேட்ச் ஒரு அன்சங்ஷன் லெவலில் தான் போயிருந்தது. ரெண்டு பேருடைய பர்ஃபார்மன்ஸை கண்டிப்பாக நாம் பாராட்டி ஆகணும். கெவின் ஓவன், சாமி ஜெயின் உயிரை கொடுத்து இந்த மேட்சில் சண்டை போட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த சேர் மூமெண்ட்டெல்லாம் இருக்குதே, வேறு லெவல். இதில் எப்படியாவது சாமி ஜெயினுடைய கெரியர் முடிக்கணும், கெவின் ஓவன்ஸோட கெரியரை சாமி ஜெயின் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ரெண்டு பேரும் முயற்சி பண்ணாங்க. ஏன்னா இது ஒரு கெரியர் எண்டிங் மேட்ச் மாதிரி தான் நடந்தது. ஃபைனலி பார்த்தீங்கன்னா சாமி ஜெயினுடைய கழுத்தை உடைத்து இந்த மேட்ச்சில் கெவின் ஓவன்ஸ் வந்து பின்ஃபால் பண்ணி வெற்றி பெற்றுட்டாரு. வெற்றி பெற்றதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா இவனை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பயங்கரமாக இவர் அட்டாக் பண்ணலாம்னு முயற்சி பண்ணும்போது அந்த நேரத்தில் வைப்பர் ராண்டி ஆர்டன் ரிட்டர்ன் ஆயிருப்பார். ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ்னால பாதிக்கப்பட்ட ஒருத்தர் தான். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கழுத்தை கையை வச்சுக்கிட்டே வந்திருப்பார், உன் கழுத்தை உடைக்க நான் வருவேன்னு. ஸோ கழுத்தை உடைக்க வரும்போது சரியாக பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் நம்ம ராண்டி கிட்டே ஒரு சேர் இருக்குது. சேர் எடுத்து கழுத்தை அடிப்பார். நீங்கள் நிறைய டைம் பார்த்துருப்பீங்க, ராண்டி ஆர்டன் எஜ்ஜுக்கு கழுத்தெல்லாம் உடச்சிருப்பார். ஆக்சுவலி ராண்டி ஆர்டன் வந்து ஒரு நெக்கு கில்லர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பல பேருடைய கழுத்தை அந்த ஸ்டீல் சேர் எடுத்து அடித்து உடச்சிருக்காரு. இந்த மூமெண்ட்டெல்லாம் நீங்கள் எஜ்ஜு கூட ஃபியூட் போகும்போது பார்த்துருப்பீங்க, எஜ்ஜோடைய கழுத்துலேயே டார்கெட் பண்ணி அடிப்பார். ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கெவின் ஓவன்ஸோடைய கழுத்தையும் உடைக்கலாம், ஏன்னா அவன் நம்ம கழுத்தை உடச்சிருக்கானே அப்படிங்கிறத ஸ்டோரியில கொண்டு போக பார்த்தாங்க. பட் ஆனால் கழுத்தை உடைக்கிறதுக்கு ஒரு கருவி தேவை, அது அந்த ஸ்டீல் சேர். இதை காட்டிலும் ராண்டி ஆர்டன் கிட்ட இன்னொரு பயங்கரமான வெப்பன் இருக்குது, அதுதான் பங்கிக்கு. டபிள்யூடபிள்யூஇனாலே தடை செய்யப்பட்ட ஒரு மூவ். இது போட்டால் கண்டிப்பாக கழுத்தெலும்பு உடஞ்சிரும். ஸோ பல பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஃபினிஷர்னால ஆபத்தான கட்டத்தில் கன்கஷனில் போயிருக்கிறாங்க. அந்த ஃபினிஷரை தான் இன்றைக்கி ராண்டி ஆர்டன் போடுறதுக்கு மீண்டும் முயற்சி பண்ணார். கோவிட் டைமில் போட்டது எல்லாமே டூப்ளிகேட்டுங்க, ஆடியன்ஸில் அப்படிங்கிறதுனால சமாளிச்சிட்டாங்க. ஆனால் ரியாலிட்டிக்காக பங்கிக்கு ராண்டி ஆர்டன் ஆடியன்ஸ் சைடு போடும்போது பயங்கரமாக ஒரு இம்பேக்ட் கழுத்தில் ஏற்படும். சில பேருக்கு கன்கஷன் கூட ஏற்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட பன்கிக்கை தான் இன்றைக்கி கெவின் ஓவன்ஸுக்கு போடுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. முயற்சி பண்ணிட்டார்ல, இதுக்கப்புறமா அந்த சேர்லாம் தேவையில்லை. இந்த பன்கிக் அந்த சேரால் கழுத்தை உடைக்கிறதை விட ஆயிரம் மடங்கு ரொம்பவே வலி தரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக ரசல்மேனியாவில் கெவின் ஓவன்ஸுக்கு ஒரு பன்கிக் காத்துட்ருக்குன்னு நினைக்கிறேன்.